பர்கர் பீட்சாக்கு 5%, கடலை மிட்டாய்க்கு 18%. Burger pizza is using trademark and branding use பண்றாங்க. கடலை மிட்டாய்க்கு அதிகம் பிராண்டிங் கிடையாது, பட் அதுக்கு 18%. உங்களுடைய நீங்க சொன்ன இதை வைத்து பார்க்கும் பொழுது கடலை மிட்டாய்க்கு 5% இருந்துட்டு பர்கர் பீட்சாக்கு 18% இருந்து இந்த கேள்வி வந்திருக்காது. நீங்க சொன்ன அந்த ட்ரேட்மார்க் பிராண்டிங் பர்கர் தான் யூஸ் பண்றாங்க, கடலை மிட்டாய் யாரும் யூஸ் பண்றது இல்லையே.
இல்லைங்க, இது வந்து பர்கர் உடனே ஒண்ணு, கடலை மிட்டாய் அப்படின்னு உடனே இன்னொன்னு. அதாவது இது ஏழை தான், அது பணக்காரன் தான் அப்படிங்கிற அந்த கால்குலேஷன் நம்ம போறோம். ஆனா இந்த ரூலுங்கிறது நான் விளக்கினபடிதான்.
இல்ல, it is literally like ஹோட்டல்ல போய் சாப்பிடுறது வெல் ஆஃப் பீப்புள் தான் போறாங்க அப்படின்னு நீங்க ஒரு கணக்கு சொன்ன மாதிரின்னு எடுத்துக்கலாமே.
ஆமாங்க, இல்ல அதே மாதிரி எடுத்துக்கிட்டா கூட இதுக்கும் அதே விளக்கம் தான்.
ஓகே
கடலை மிட்டாய் லோக்கலா உங்க ஊர்ல ஒருத்தர் வீட்டுல பண்ணி, இல்ல வீட்டுக்கு பின்னாடி ஒரு ஷெட்டை போட்டு அதுல பண்ணி வித்தாருன்னா வரி இல்லை. ஏன்னா அவர் தயார் பண்றவருக்கு 20 லட்சத்துக்கு கீழே டேர்ன் ஓவர் இருந்துச்சுன்னா அவர் பண்ற அந்த கடலை மிட்டாய்க்கு வரி இல்லை.
மேம், என்னோட கேள்வி இவங்க இதுல Facebookல அவங்க வச்சிருக்கக்கூடிய கேள்வியே அதுதான்.
இல்ல, அதுக்குதான் பதில் சொல்றேன் நான், அதுக்குதான் பதில் சொல்றேன்.
ரைட்.
இதெல்லாம் ஒரு காரணம். யாராவது மொட்டை அடிச்சிட்டு வந்தா அவன் தலையில தபேலா வாசிப்பீங்க.
சோ அந்த கடலை மிட்டாய் எங்க தயாராகுது? 20 லட்சம் டேர்ன் ஓவர் கீழே இருக்கிறவங்க தயார் பண்ணினாங்கன்னா வரி இல்லைங்க அதுக்கு. அதே மாதிரி அவரு 75 லட்சம் வரைக்கும் இருக்கக்கூடிய பெரிய ஒரு தயாரிப்பாளர் அவரு தயார் பண்றார் அதே கடலை மிட்டாய அப்படின்னா நான் சொன்ன மாதிரி தயாரிப்பாளர்ன்ற கணக்குல 2% வரி. இதே பர்கரை நீங்க அதே மாதிரி 20 லட்சம் லோவர் கேட்டகரியில இருக்கிறவங்க பண்ணா கூட அதுக்கும் வரி இல்லை. அதனால நீங்க பேர் அந்த பர்கர்னு பார்த்துட்டு அதுக்கு எவ்வளவு டாக்ஸ், இதுக்கு கடலை மிட்டாய ஒரு 3 லட்சம் காரன் தயார் பண்ணான்னா
இல்ல, பர்கர் யார் இன்னைக்கு குடிசை தொழில் பண்றாங்கன்னு தெரியலையே.
இல்லைங்களே, பண்ணவே இல்லை வச்சுக்கோங்க, பண்ணல வச்சுக்கோங்களேன். நான் சொல்றேன் கடலை மிட்டாயை பத்தி தான் நம்ம கவலைப்படுறோம். இப்போ ஏழை சாப்பிடுற கடலை மிட்டாய் இல்லைங்களே, 20 லட்சம் கீழே இருக்கிற ஏழை தயார் பண்ணாலும் அவன் மேலேயும் வரி இல்லைங்களே.
Right,
சோ கடலை மிட்டாய் ஆனாலும் வேற எதானாலும் 20 லட்சம் கீழே இருக்கிறவங்களுக்கு வரி இல்லை. அது அப்படி புரிஞ்சுக்கணுமே தவிர நம்ம இது வேற விதமா தப்பா நினைச்சுக்காதீங்க.
okay,
ஒரு குயுக்தியா, அது பிரபலமா இன்னைக்கு தமிழ்ல இருக்கக்கூடிய வார்த்தையான்னு தெரியல, குதர்க்கமா குயுக்தியா, அத ஒரு ட்விஸ்டட் லாஜிக்கோட பர்கருக்கு மோதி இவ்வளவுதான் போட்டாருங்க, கடலை மிட்டாய் போட்டாருங்களே எப்படி அப்படின்னா இதே ஆர்குமெண்ட் தான். ஹோட்டலுக்கு போய் சாப்பிடுறான் ஏமா.
right, okay.
பாத்தாடி பார்வதி, என் பிள்ளையோட அறிவை. இந்த உலகத்துல மக்க மனுஷ தோண்ட காலத்துல இருந்து இப்படி ஒரு விளக்கத்தை யாரா சொல்லிருக்காங்களா? இல்ல யாருக்காவது தோணி இருக்குமா? இவ்வளவு சிந்திச்சுக்கிட்டு தானே இந்த பயப்புள்ள இந்த வயத்துல கடந்திருக்கா.